Best moral stories.
Rambabu மழையில நனைஞ்சுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தான். அந்த ஊர்ல ஜோரா மழை கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. இடி மின்னலோட வந்துகிட்டு இருக்கிற மழையில அந்த ஊரெல்லாம் முழுங்கி போய்கிட்டு இருந்துச்சு. ஊரு ஜனங்க எல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இந்த மழையில இதே ஊர்ல இருந்தா எங்க பிரச்சனை வந்துரும் அப்படின்னு ஊரை காலி பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த ராம்பாபு கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தான். ராம்பாபு, நீ எதுக்காக அழுந்துகிட்டு இருக்க? ஊரு ஜனங்கெல்லாம் அவங்களோட உயிரை காப்பாத்திக்க இந்த ஊரை விட்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்மளும் இந்த ஊரை விட்டு போலாம். இல்லனா நம்மளோட உயிரும் போற மாதிரி தான் இருக்கு. நம்ம இதே ஊர்ல இருந்தா வாழ முடியாது. இந்த ஊர்ல நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்காது, ஒரு வேலையும் கிடைக்காது. துணியெல்லாம் எடுத்து வைக்கிறேன், சீக்கிரம் வா. அம்மா, சின்ன வயசுல இருந்து பிறந்து ஆடின ஊரு. இந்த ஊரை உடனே விட்டுட்டு போலான்னா எப்படிமா? அதுக்கு நம்ம என்னப்பா பண்ண முடியும்? இந்த கொட்டுற மழையில வருஷம் வருஷம் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்பெல்லாம் நம்ம இந்த ஊரை விட்டு வெளியே போலியே. எத்தனையோ பேரு இறந்துட்டாங்க. இப்ப நம்ம மட்டும் என்ன பண்றது? நம்ம ஒரே தடவை இந்த ஊரை விட்டு போலான்னு நான் சொல்லல. இந்த கொட்டுற மழையில கொஞ்ச நாளைக்கு எங்கேயாவது போய் இருந்துக்கலாம். இப்பத்துக்கு இந்த ஊரை விட்டு கிளம்பலாம் வா. அம்மா, நீங்க எவ்வளவு சொன்னாலும் என் மனசு ஒத்துக்கல. இங்கே இருக்கலான்னு தான் தோணுது. ராம்பாபு அப்படி சொன்ன உடனே வசுந்தரா ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கடகடான்னு நடந்து வீட்டுக்குள்ள போயிட்டா. வீட்டுக்குள்ள போன சுந்தரி கொஞ்சம் பொருளுங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே வந்து ராம்பாபுவோட கைய புடிச்சு இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தாங்க. ராம்பாபு ரொம்பவே அழுந்துகிட்டு இருந்தான். அந்த ஊரை விட்டு அவனுக்கு போக பிடிக்கல. அவங்க அம்மாவை வேண்டா வேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். கொட்டுற மழையில நடந்து நடந்து ஒரு சின்ன கிராமத்துக்கு வந்து 2 நாளுக்கு அப்புறம் சேர்ந்தாங்க. இந்த கிராமம் பாத்தியா எவ்வளவு நல்லா இருக்கு, நம்ம இங்க நிம்மதியா இருக்கலாம். அம்மா, அங்க ஏதோ எழுதி ஒட்டிருக்கு, இரு, அது என்னன்னு நான் போய் படிச்சுட்டு வரேன் அப்படின்னு ராம்பாபு வந்து படிக்க ஆரம்பிச்சான். அங்க ஒரு எச்சரிக்கை போட்டிருந்தது. அதுல வெளிய ஊர்ல இருந்து யாருமே அந்த ஊருக்குள்ள வரக்கூடாது, அப்படி யாராவது அந்த ஊருக்குள்ள வந்தீங்க அப்படின்னா அவங்களோட உயிர் எடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருந்தது. ராம்பாபு அந்த எச்சரிக்கைய படிச்சான். படிச்சதுக்கு அப்புறம் ராம்பாபு சுந்தரி 2 பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னம்மா, ஊருக்குள்ள வந்தா கொன்னுடுவேன் அப்படின்னு போட்டிருக்காங்க, இப்படியெல்லாம் எழுதுறது தப்பு இல்லையாமா? அந்த ஊர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கோண்டா, அதனாலதான் அந்த ஊரு ஜனங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. சும்மா யாராவது போடுவாங்களா? சரி வா, இங்கிருந்து போயிடலாம். இப்படி சுந்தரி அங்கிருந்தும் அவங்க பையனை கூட்டிட்டு போலான்னு முன்னாடி போனாங்க. இப்படி அங்கிருந்தும் நடந்தும் நடந்தும் இன்னொரு ஊருக்கு போனாங்க. அங்க அவங்களுக்கு எதிர்ல ஒரு அழகான ஊரு தெரிஞ்சது. இங்க பாருப்பா, இந்த ஊருக்குள்ள போலாம் வா, இங்க எச்சரிக்கை அப்படின்னு எதுவுமே போடல வா. இந்த ஊரு பாக்குறதுக்கு பச்சை பசேல்னு இருக்கு, ஊருக்குள்ள எப்படி இருக்குன்னு முன்னாடி போய் பார்க்கலாம் வா. அம்மா, இங்க பாருங்க, இந்த ஊருக்குள்ள யாராவது மரியாதை குறைவா பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன். அவங்கள நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நான் அடிச்சிருவேம்மா. அப்புறம் நீங்க என்ன எங்காவது தடுத்தீங்க, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஐயையோ, கொஞ்சம் இருடா, ஏன்டா பேசுனதே பேசுற, கொஞ்சம் இரு சமாதானமா.
அப்படி சொல்லி அம்மா புள்ள ரெண்டு பேரும் அந்த ஊருக்குள்ள வந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற மனுஷங்க அழகான வீட்டை பார்த்து ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அம்மா, என்னம்மா இது ஒரு கிராமமா இருந்தாலும் பாக்குறதுக்கு இந்த ஊரு எவ்வளவு அழகா இருக்கு. ஆமாண்டா, நானும் அதை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப அழகா இருக்கு. அப்படி அம்மாவும் புள்ளையும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரோட பெரிய மனுஷனான ராம்பாபு அவங்க கிட்ட வந்தாரு. யாரு நீங்க? வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்களா? எங்க ஊருக்கு வந்தது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். உங்களுக்கு ஓய்வு எடுக்கணும்னா அதோ அந்த இடத்துல போய் உக்காருங்க, உங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்றேன். ஐயா, உங்க ஊரு பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. ஆனா நாங்க இங்க ஓய்வு எடுக்கிறதுக்காக வரல. அப்புறம் எதுக்குமா எங்க ஊருக்கு வந்தீங்க? ஐயா, நாங்க இதே ஊர்ல கொஞ்ச நாள் வாழலாம் அப்படின்னு தாங்க ஐயா வந்தோம். எங்க ஊருக்குள்ள வெள்ளம் வந்து ஊரெல்லாம் முங்கி போச்சு. ஏன்பா தம்பி, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஐயா, என்ன நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. ஏன்னா என் ஊரை விட்டு நான் வெளியே வந்ததே இல்ல. இல்ல இல்ல தம்பி, உங்களை நான் ரொம்ப கிட்டல இருந்தே பார்த்திருக்கேன். உங்க மூஞ்சி எனக்கு நல்ல அடையாளம் இருக்கு. ராம்பாபு மூஞ்ச பார்த்த உடனே ராகவையா அவன் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே எல்லாமே ஞாபகத்துக்கு வந்தது. இப்படி அவங்களுக்கு ஒரு போட்டோவை காட்டினாரு. அந்த போட்டோல இருக்கிறது அச்ச அசல் ராம்பாபு மாதிரியே இருந்தது. இன்னொரு பக்கம் அந்த போட்டோவை பார்த்து வசுந்தரா கண்ணீர் விட்டா. அது அந்த போட்டோல இருக்கிறது என்னோட புருஷங்க கங்காதரம், அவரோட போட்டோ தான் இது. என்னம்மா சொல்றீங்க? அப்பாவோட போட்டோ இங்க எப்படி வந்துச்சு? அப்பா மழை வந்து வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிட்டாருன்னு தானே சொன்னேன். ஆமாம்பா, இப்ப மாதிரி அன்னைக்கு கூட இதே மாதிரி தான் மழை வந்து வெள்ளம் வந்து உங்க அப்பா தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் உங்க அப்பாவும் வீட்டுக்கு வரல. எல்லாரும் உங்க அப்பா இறந்துட்டாருன்னு தான் நினைச்சிருக்கோம். ஆமாமா, அப்பா இறந்தப்போ என்னோட வயசு 12. அதனால அப்பா மூஞ்ச நான் மறக்கல. இப்ப அவரோட போட்டோவை இங்க பார்த்த உடனே எனக்கும் துக்கம் தாங்க முடியலம்மா. ராம்பாபு வசுந்தராவை பார்த்து ராகவையா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எனக்கு தெரியும் நீங்க கண்டிப்பா ஒரு நாள் இந்த ஊருக்கு வருவீங்கன்னு. உங்க அப்பா அன்னைக்கு வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு இந்த ஊரு பக்கம்தான் வந்தாரு. நாங்க தான் காப்பாத்தி எங்க ஊருக்கு கூட்டிட்டு வந்தோம். அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் அந்த வெள்ளத்துல நஷ்டம் வந்துகிட்டே தான் இருக்கு. மழை வந்தா போதும், அந்த மாதிரி பிரச்சனை மறுபடியும் வந்துரும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு தான் உங்க அப்பா எங்க ஊருக்குள்ள வந்தாரு. எல்லாத்தையும் மறந்து போய் உங்க அப்பா இங்க வந்தாரு.
என்னது, எங்க அப்பா பழசெல்லாம் மறந்துட்டாரா? ஆமா, இருந்தாலும் உங்க அப்பா ரொம்ப புத்திசாலி. இந்த ஊரையே மாத்துனவரு. எப்படி இருந்த ஊரை எப்படி மாத்திட்டாரு பாரு. இந்த ஊர்ல இருக்கிற வீடுங்களை பார்த்த உடனேயே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த ஊர்ல இருக்கிற எல்லாத்தையுமே அவர்தான் செஞ்சாரா? ஆமாமா, இந்த ஊருக்குள்ள மழை வந்து வெள்ளம் ஊருக்குள்ள வராத மாதிரி இந்த ஊரை சுத்தி கல்லு கட்டடத்தை கட்டியிருக்காரு. அது மட்டுமா, இந்த ஊருக்குள்ள கரண்ட் வர மாதிரி செஞ்சாரு. ராகவையா அப்படி பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தா சுந்தரி ராம்பாபு ரொம்ப பெருமைப்பட்டாங்க. அதுக்குள்ள மழை வர ஆரம்பிச்சிச்சு. மழை அதிகமா வந்ததுனால வசுந்தராவ அவங்க பையனை ஒரு பெரிய மனுஷன் ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அந்த வீட்ல இருக்கிற கேஸ பார்த்து, என்ன பாக்குறீங்க? அத கூட உங்க வீட்டுக்காரர் தான் செஞ்சது. மாடு சாணத்துல இருந்து கேஸ் வர மாதிரி செஞ்சு ஊரு ஜனங்க கஷ்டப்படாத மாதிரி செஞ்சவரு அவரு. இதனால எந்த பிரச்சனையும் இல்ல, பணம் கூட செலவாகாது. மழை அதிகமானா உங்க வயலுக்கு எதுவுமே ஆகாதா? விளைச்சலெல்லாம் நல்லா இருக்குமா? இதனால எந்த பிரச்சனையும் வராதா உங்களுக்கு? இங்க பாருப்பா, மழை அதிகமா வந்தா அங்கங்க தண்ணி இங்குற மாதிரி நிறைய சரண்டிங்களை எடுத்து வச்சிருக்கிறோம். அது மட்டுமா, மழை தண்ணி வேஸ்ட் ஆகாம அந்த தண்ணி வயலுக்கே வர மாதிரி செஞ்சிருக்கோம். கிணறுல மழை தண்ணிய சேமிச்சு வச்சிருக்கோம். வெயில் காலத்துல அந்த தண்ணியை தான் வயலுக்கு உபயோகப்படுத்துவோம். ஊரு ஜனங்க எல்லாருமே பொழைக்கிறதுக்கு இங்க வேலை இருக்கா? எங்களுக்கு எதுக்காகப்பா வேலை? எல்லாருமே ஒவ்வொரு விதைய போட்டிருக்கோம். விளைச்சல் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நாங்களே அறுவடை பண்ணிக்கிட்டு யார் யாரு என்னென்ன விளைவிச்சிருக்காங்களோ ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து உதவி செஞ்சுக்குவோம். வெளியூர் மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்க வேண்டிய அவசியம் இல்ல. எங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ அத நாங்களே வளர்த்துக்கிறோம். எங்களுக்கு தேவையான காய்கறி போட்டு சமைச்சு நாங்களே சாப்பிட்டுக்குவோம். இது கூட உங்க அப்பா சொல்லி கொடுத்ததுதான். எங்க அப்பாவை பத்தி யோசிச்சா ரொம்ப பெருமையா இருக்குங்க. ஒருவேளை வறட்சி வந்தா என்ன பண்ணுவீங்க? வறட்சி வந்தா நாங்க யாருமே பயப்பட மாட்டோம்ப்பா. ஏன்னா விளைச்சல் எப்ப அதிகமா வருதோ அப்போ கொஞ்சம் தானியத்தை எடுத்து வச்சிருவோம். இப்படி நாங்க எடுத்து வைக்கிற தானியத்தை அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல சேமிச்சு வச்சுக்குவோம். வறட்சி வந்தப்போ அந்த தானியத்திலிருந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் எடுத்து உபயோகப்படுத்திக்குவோம். அப்பா, இந்த ஊரு எவ்வளோ புத்திசாலியா வாழ்ந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே என் புருஷனாலதான் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. எனக்கு ரொம்ப கர்வமா இருக்குங்க.
அது மட்டும் இல்லம்மா, நாங்க எல்லாமே பூச்செடிங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். வளர்ந்த பூவை கொண்டு போய் பக்கத்து ஊரு மார்க்கெட்ல விக்குவோம். அப்படி வந்த காசை எல்லாமே பங்கு போட்டு எடுத்துக்குவோம். இதனாலதான் எங்க ஊரு நல்லா இருக்கு. இந்த ஊரு ரொம்ப அற்புதமா இருக்குங்க. கிராமத்து ஜனங்களோட யோசனைய பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒவ்வொரு ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே இப்படியே யோசிச்சா அந்த ஊருக்கு எந்த பிரச்சனையும் வராது. அம்மா, நம்மளும் நம்ம ஊருக்கே திரும்பி போலாமா? இங்க செஞ்ச மாதிரி நம்ம ஊர்லயும் செய்யலாமா? சரிப்பா, உங்க அப்பா பண்ண மாதிரி நீயும் ஊரை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சா நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போறேன்? வாப்பா, நம்ம ரெண்டு பேரும் திரும்பி நம்ம ஊருக்கே போயிடலாம். இருங்கம்மா, இன்னும் அந்த ஊர்ல மழை நின்னு இருக்காது. இப்பவும் வெள்ளம் அதிகமா இருக்கும். நாளைக்கு காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் போங்க. அப்போ கொஞ்சம் மழையும் குறைஞ்சிருக்கும், தண்ணியும் குறைஞ்சிருக்கும். சரிங்க ஐயா, நாங்க இங்கேயே இருக்கோம். ஒரு தடவை இந்த ஊரெல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வரோம். சரிப்பா, போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ராம்பாபு ஊருக்குள்ள வந்தான். எல்லாரோட வீட்டையும் பார்த்தான். ராகவையா சொன்ன மாதிரியே எல்லாரும் அவங்க வீட்டுல செடிங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து, இந்த ஊரு ஜனங்க செய்யற மாதிரி என் ஊர்லயும் செய்யறேன். என் ஊரு ஜனங்க கூட காய்கறிக்காக வெளியே போய் கஷ்டப்படக்கூடாது. புயலு மழை காத்துக்கு பயப்படக்கூடாது. எங்க அப்பாவே யோசிச்சு இவ்வளோ செஞ்சிருக்காருன்னா நான் கண்டிப்பா செய்வேன். என் ஊர்லயும் நான் இதே மாதிரி செஞ்சு முன்னாடி வரப்போற ஜெனரேஷனை நானே காப்பாத்துறேன். ராம்பாபு அவங்க அப்பா செஞ்ச மாதிரி தன்னோட ஊரையும் செய்யணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மறுநாள் காலையில தன்னோட ஊருக்கு வந்தான். வெளியூர் போயிருந்த ராம்பாபு மறுபடியும் ஊருக்கு திரும்பி வந்துட்டான்னு தெரிஞ்ச அந்த ஊரு ஜனங்களும் மறுபடியும் ஊருக்கு வந்தாங்க. ராம்பாபு அந்த ஊரை மாத்தணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சான். தன்னோட பையன் ஊரை மாத்தணும்னு நினைக்கிறத பார்த்து சுந்தரி அம்மா பெருமைப்பட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, உங்க அப்பா இன்னொரு ஊரை சரி பண்ணாரு. உங்க அப்பா செஞ்ச மாதிரியே நீயும் கஷ்டப்பட்டு இந்த ஊரை நல்லபடியா நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்ட. ஒரு மனுஷனா நீ உயர்ந்து நிக்கிற. உன்னை நான் எப்படி பார்க்கணும்னு நினைச்சனோ அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா, நான் இந்த ஊருக்கு திரும்பி வரும்போது அப்பாவோட சமாதிக்கு போயிட்டு தாமா வந்தேன். அங்க என்ன எழுதி இருந்துச்சு தெரியுமா? கிராமந்தான் இந்த நாட்டோட முதுகெலும்புன்னு எழுதியிருந்தது. அத பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அப்பா சொல்ற மாதிரி, அப்பா செஞ்ச மாதிரி நானும் நம்மளோட கிராமத்தோட முன்னேற்றத்துக்கு கண்டிப்பா காரணமாகுவேமா. ஒவ்வொரு ஜனங்களும் அவங்க கிராமத்தை முன்னேற்றத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா எந்த நாடும் தலகுனிய வேண்டிய அவசியம் இல்ல. யாருமே கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அவன் பேச்ச கேட்டு ஊரு ஜனங்க எல்லாருமே கை தட்டுனாங்க.
ராம்பாபு ஒவ்வொரு கிராமத்துக்கு போய் அந்த கிராமத்தை சரி பண்றதுக்காக தேவையான வேலைங்களை செஞ்சான். இப்படி மழையில வறட்சியில எந்த கிராமம் பின்தங்கி இருக்கோ அந்த மாதிரி கிராமத்தை தேடி தேடி அந்த கிராமத்தோட முன்னேற்றத்துக்காக கஷ்டப்பட்டு உழைச்சான். ஒவ்வொரு கிராமத்துக்கு போய் கிராமத்தோட முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணணும்னு சொன்னான். எல்லாருக்குமே முன் உதாரணமா நின்னா ராம்பாபு.
ஒரு காலத்துல சிவராமபுரம் அப்படிங்கிற ஊர்ல சுரேஷ், மல்லேஷ் அப்படிங்கிற நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே அவங்க ஊர்ல விவசாயம் செஞ்சுதான் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சுரேஷ் பாக்குறதுக்கு நல்லா வாட்ட சாட்டமா இருந்தான். அவன் ரொம்பவுமே பலசாலி. தன்னை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற நம்பிக்கையோட இருந்தான். ஆனா மல்லேஷ் பாக்குறதுக்கு அப்படி இருக்கல. அவன் ரொம்ப ஒல்லிதான். ஆனா அவனுக்கு புத்தி பலம் அதிகமா இருந்துச்சு. அப்படி அவங்க ரெண்டு பேருடைய குணங்களும் வேற வேறையா இருந்தாலும் ரெண்டு பேரும் உயிர் நண்பர்களா இருந்தாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருக்கும் போது ஒரு நாள் மல்லேஷ் நெல் மூட்டை எல்லாத்தையுமே மாட்டு வண்டியில வைக்க வேண்டிய வேலை வந்துச்சு. மல்லேஷ் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ சுரேஷ் அந்த பக்கமா வரத பார்த்து, டே சுரேஷ், நீ பார்க்க பலசாலியா இருந்தாலும் உனக்குள்ள அவ்வளவு சக்தி இல்லைன்னு எனக்கு தோணுதுடா. என்னது, என்ன பார்த்தா சக்திசாலி மாதிரி தெரியலையா? ஏன்டா இப்படி சொல்ற? சரி, நான் சொல்ற வேலையை செஞ்சேனா நீ பலசாலின்னு நான் ஒத்துக்கிறேன். அப்படின்னா சொல்லு, என்ன வேலை செய்யணும்? நீ சொல்ற வேலையை செஞ்சு நான் பலசாலிதான் அப்படிங்கறத நான் நிரூபிக்கிறேன்டா. பெரிய வேலை இல்ல நண்பா, இதோ இந்த நெல் மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த மாட்டு வண்டியில வைக்கணும், அவ்வளவுதான். அட, இவ்வளவுதானா? இத ஒரு நொடியில நான் செஞ்சு முடிச்சிருவேன், பாரு என்ன பண்றேன்னு அப்படின்னு ரொம்பவே சுலபமா அந்த நெல் மூட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் மாட்டு வண்டியில வச்சுட்டு வந்துட்டான். பரவாயில்லடா, ரொம்ப சுலபமா கஷ்டமான வேலையை முடிச்சிட்ட. இப்பவாவது ஒத்துக்கிறியா நான் பலசாலிதான் அப்படின்னு? ஆ, நான் நிச்சயமா ஒத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள வேலை முடிஞ்சதுடா எப்பா அப்படின்னு ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். இப்படி மல்லேஷ் அவனுடைய புத்திசாலித்தனத்தினால எல்லா வேலைகளையும் சுலபமா செஞ்சிடுவான். இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ஊர்ல மழை பெய்யாம பூமியெல்லாம் வறண்டு போச்சு. விளைச்சல் எல்லாமே காஞ்சி வீணா போயிடுச்சு. அதனால ஊர்ல இருக்கிற எல்லாருமே விவசாயம் செய்ய முடியாம வேலை தேடி வெளியூருக்கு போயிட்டாங்க. அதனால சுரேஷ் மல்லேஷ் ரெண்டு பேருமே விவசாயம் செய்யறதை விட்டுட்டு வேலை தேடி பக்கத்து ஊருக்கு போயிட்டாங்க. இப்படி வேலைக்காக சுரேஷ் மல்லேஷ் ரெண்டு பேரும் காட்டு வழியில போய்கிட்டு இருக்கும் போது கொள்ள கூட்டத்தை சேர்ந்த சில பேர் அவங்கள தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தாங்க. இத கவனிச்ச மல்லேஷ் சுரேஷ் கிட்ட, டேய், உனக்கு ஞாபகம் இருக்காடா அந்த மூட்டையை நாம எங்க வச்சோன்னு? உனக்கு ஞாபகம் மறதி வேற இருக்கு. என்னடா பேசிக்கிட்டு இருக்க? எந்த மூட்டைய பத்தி பேசுற?
அதான்டா, அதுக்குள்ளார மறந்துட்டியா? நமக்கு வழியில கிடைச்சதே அந்த தங்க மூட்டை. அந்த தங்க மூட்டைய யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க போல, அது நமக்கு கிடைச்சது. என்னடா பேசிக்கிட்டு இருக்க? தங்க மூட்டையா? அது எப்படா நமக்கு கிடைச்சது? என்னடா விளையாடிக்கிட்டு இருக்க? நாம பேசுறத கேக்குறதுக்கு இங்க யாரும் இல்ல. நாம அந்த ஆலமரத்துக்கு கீழே பள்ளம் தோண்டி புதைச்சி வச்சோம்ல தங்க மூட்டை, அது வீட்டுக்கு போகும்போது திரும்ப எடுத்துக்கிட்டு போயிடலாம். இல்லனா வேற யாராவது எடுத்துக்கிட்டு போயிட போறாங்க. ஆ சரி சரி அப்படின்னு அவனுக்கு எதுவுமே புரியலனாலும் தலையாசிச்சான். இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த கொள்ளை கூட்டத்தை சேர்ந்தவன் அத உண்மை அப்படின்னு நம்பி அவங்களும் பின்தொடர்றதை விட்டுட்டு பின்னாடி வந்துட்டான். அத பார்த்து பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சிட்டோன்னு சொல்லி சுரேஷும் மல்லேஷும் வேகமா நடந்து ஊருக்குள்ள போய் சேர்ந்தாங்க. ஊருக்கு போனதுக்கு அப்புறமா ஒரு வீட்டுக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சுரேஷ்க்கு ரொம்பவும் பசி எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த ஒரு பெரியவரை கூப்பிட்டு அவர்கிட்ட, ஏய் கிழவா, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாப்போ. என்னப்பா இது, கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்காம சாப்பாடு கொண்டு வா அப்படின்னு சொல்ற? உனக்கு மரியாதை கொடுக்கணுமா? ஏன் நீ இந்த ஊருக்கு என்ன மகாராஜாவா அப்படின்னு சுரேஷ் மரியாதையே இல்லாம பேசினா. அதுக்கு அந்த பெரியவர் கோவமா, உனக்கு எவ்வளவு தைரியம்டா, எங்க ஊருக்கே வந்து என்னையே அவமானப்படுத்துறியா அப்படின்னு கோவமா திட்டினாரு. ஏண்டா கிழவா, உன்னால என் கூட மோத முடியுமா? ஒத்த கையால உன்னை நான் தூக்கி சொல்லட்டி போட்டுருவேன் அப்படின்னு அந்த பெரியவரை அடிக்க போனா சுரேஷ். அப்போ, டேய் நான் யாருங்கிறத இப்போ உனக்கு காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்க எல்லாரையுமே அந்த பெரியவர் அங்க வர வச்சாரு. அப்படி வந்தவங்க எல்லாருமே சுரேஷை பிடிச்சு பயங்கரமா அடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணப்போ உடனே மல்லேஷ் அவங்க எல்லாரையும் தடுத்து, ஐயா ஐயா விட்டுடுங்க ஐயா, என் நண்பன் பண்ணது தப்புதான், அவன் பசி தாங்க மாட்டான், அதனாலதான் பொறுமையை இழந்துட்டு உங்களை ஏதேதோ பேசிட்டான். நீங்க பெரிய மனுஷன், கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அவனை விட்டுடுங்க ஐயா, இந்த ஒரு தடவைக்கு அவனை நீங்க மன்னிச்சு விட்டுடுங்க அப்படின்னு அவங்க கிட்ட கெஞ்சி கேட்டான். அதை கேட்ட அந்த பெரியவர் மல்லேஷ் கிட்ட, இங்க பாருப்பா, நீ இவ்வளவு மரியாதையா கேக்குறதுனால இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சு விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி அங்க வந்தவங்க எல்லாருமே அங்கிருந்து போயிட்டாங்க. இங்க பாரு சுரேஷ், உடம்புல பலம் இருக்கு அப்படிங்கிற திமிர எல்லா இடத்துலயும் நம்ம காட்டக்கூடாது. அப்படி காட்டினா இந்த மாதிரி ஏதாவது ஆபத்துலதான் போய் மாட்டிப்ப. எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க கத்துக்க அப்படின்னு சொன்னா மல்லேஷ். டேய், நீ எனக்கு ஒன்னும் உபதேசம் பண்ண தேவையில்லை. நான் நினைச்சிருந்தா ஒரு நொடியில அவங்க அத்தனை பேரையும் அடிச்சு தூக்கி போட்டிருப்பேன். ஆனா நீதான் வந்து எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுட்ட அப்படின்னு அவன் ரொம்ப திமிரா பேசினான். அதை கேட்டு மல்லேஷ், இவன் திருந்த மாட்டான் அப்படின்னு நினைச்சு அவனுக்கு பசி எடுத்ததுனால அங்க இருக்கிற ஒரு வீட்டுக்கிட்ட போய் பாட்டி கிட்ட, அம்மா நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரோம், ரொம்ப பசிக்குதுமா, என் நண்பனுக்கும் பசிக்குதான், உங்க வீட்ல ஏதாவது இருந்தா தயவு செஞ்சு சாப்பிட கொஞ்சம் கொடுக்குறீங்களாமா அப்படின்னு கேட்டான். உடனே அந்த பாட்டி வீட்டுக்குள்ள போய் வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற பழத்தை எடுத்துட்டு வந்து மல்லேஷ் கிட்ட கொடுத்தாங்க.
ரொம்ப நன்றிமா. ஆ அம்மா, இந்த ஊர்ல ஏதாவது வேலை கிடைக்குமா? எங்க ஊர்ல வேலை எதுவும் இல்லாம இந்த ஊருக்கு நாங்க வேலை தேடி வந்திருக்கோம். வேலை வேணும்னா நீங்க ராஜாவை போய் பாருங்க, அவரு உங்களுக்கு வேலை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பாட்டி வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அதுக்கப்புறமா மல்லேஷும் சரின்னு அவன்கிட்ட இருக்கிற பழத்துல கொஞ்சம் சுரேஷ்க்கு சாப்பிட கொடுத்து மிச்சத்தை அவனும் சாப்பிட்டான். அதுக்கப்புறமா அவங்க அந்த ஊரு ராஜாவை பாக்குறதுக்காக போனாங்க. மகாராஜா வணக்கங்க. வணக்கம் வணக்கம். யார் நீங்க? இங்க எதுக்காக வந்திருக்கீங்க? மகாராஜா, நாங்க பக்கத்து ஊரை சேர்ந்தவங்க. எங்க ஊர்ல விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த வருஷம் மழை சரியா பெய்யாம எங்களால விவசாயம் செய்ய முடியல. அதனாலதான் உங்களுடைய இந்த ராஜ்யத்துல எங்களுக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு கேக்குறதுக்காக வந்திருக்கோம். நான் ரொம்ப பலசாலி மகாராஜா, நீங்க எவ்வளவு வேலை கொடுத்தாலும் சரி அத ஒரு நிமிஷத்துல நான் செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சுரேஷ் ரொம்பவும் திமிரா சொன்னான். சுரேஷ் ரொம்ப திமிரா இருக்கிறத ராஜா கவனிச்சாரு. அவனுக்கு எப்படியாவது பாடம் கத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஐயா, நீங்க ரொம்ப கருணை உள்ள கொண்டவருன்னு கேள்விப்பட்டேன். உங்கள மாதிரி ராஜா கிட்ட வேலை பாக்குறதுனால நான் அதிர்ஷ்டம் வாய்ந்தவனா நான் கருதுறேன். அதனால நீங்க எப்படியாவது பெரிய மனசு பண்ணி எனக்கு இங்க வேலை போட்டு கொடுங்க ஐயா அப்படின்னு சொன்னா மல்லேஷ். அப்பதான் அந்த இடத்துக்கு ரெண்டு அண்ணன் தம்பிங்க வந்தாங்க. என்னாச்சு, எதுக்காக இங்க வந்தீங்க? ஐயா, பல தலைமுறையா எங்க வீட்டுல நிறைய தங்க நகைகள் எல்லாம் வச்சிருந்தோம். நாங்க பல வருஷமா அதை பாதுகாத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா நேத்து ராத்திரி யாரும் எங்க வீட்டுக்குள்ள புகுந்து தங்க நகை எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு போயிட்டாங்க. அந்த நகைகளை திருடிக்கிட்டு போனது யாருன்னு எங்களுக்கு தெரியல. அதனால நீங்க தான் எப்படியாவது அந்த திருடங்க யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கணுங்க ஐயா. கேட்டீங்கல்ல, இந்த தங்கம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு திருடன் யாரு அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா இங்க உங்களுக்கு நான் வேலை கொடுக்கறேன். சரிங்க மகாராஜா அப்படின்னு சொல்லி மல்லேஷ் அங்கிருந்து கிளம்பி அந்த திருடனுங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக அண்ணன் தம்பி வீட்டுக்கு போனான். அங்க சில அடையாளங்களை கண்டுபிடிச்சு திருடன் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட அவன் எடுத்துக்கிட்டு போன நகைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு வந்தான். சபாஷ், நீ நான் சொன்ன வேலைய செஞ்சு முடிச்சிருக்க. ஆமா, திருடன் யாருன்னு கண்டுபிடிச்சியா? ஆ, நான் கண்டுபிடிச்சிட்டேன் மகாராஜா. அது வேற யாரும் இல்ல, இதோ நிக்கிறாரே தம்பி இவர்தான். என்ன சொல்ற நீ? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதானே திருட்டு போயிடுச்சு அப்படின்னு என்கிட்ட சொல்ல வந்தாங்க. ஆமா மகாராஜா, அப்படி வரலனா இவன் தான் திருடன்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துடும் இல்லையா? அதனாலதான் கூட வந்திருக்காரு. இவன் தான் திருடன் அப்படின்னு எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற? மகாராஜா, தம்பியோட மனைவி எல்லா நகைகளும் தனக்கே வேணும் அப்படின்னு கேட்டதுனால அன்னைக்கு அவங்க அண்ணன் கூட ஊருக்கு போற மாதிரி கூடவே போய் அவங்க அண்ணன் அன்னைக்கு ராத்திரி படுத்து தூங்குனதுக்கு அப்புறமா மறுபடியும் ஊருக்கு வந்து வீட்டுல இருக்கிற தங்க நகையெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல ஒரு பள்ளம் தோண்டி அங்க அவரு புதைச்சி வச்சிருந்தாரு.
இது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு உன்கிட்ட ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா? இருக்கு மகாராஜா. நான் இவருடைய வீட்டுக்கு போகும்போது இவரு பள்ளம் தோன்றதுக்கு பயன்படுத்தினாரே கடப்பாரை, அதுல மண்ணு ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, இவரு நகைகளை பதிச்சு வச்சிருந்த இடத்துல ஒரே ஒரு சங்கிலி மட்டும் வெளியில தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அவசரத்துல அதை அவரு சரியா கவனிக்கல. பள்ளம் தோண்டினதுனால அவருடைய நகைங்களோட இடுக்குலயும் மண்ணு இருக்கு பாருங்க. இப்படிதான் திருட யாரு அப்படிங்கறத நான் கண்டுபிடிச்ச மகாராஜா அப்படின்னு மகாராஜா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொன்னா மல்லேஷ். அதை கேட்டு மகாராஜாவும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு. சபாஷ், உன்னுடைய புத்தி பலத்தினால திருட யாரு அப்படிங்கறத நீ கண்டுபிடிச்சிட்ட மல்லேஷ். உன்னுடைய அறிவை நான் நிச்சயமா பாராட்டிதான் ஆகணும் அப்படின்னு மல்லேஷ புகழ்ந்தாரு. மகாராஜா, என்கிட்ட ஏதாவது வேலைய ஒப்படைங்க. இவன் செஞ்சதை விட சுலபமாவே அந்த வேலைய நான் செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னா சுரேஷ். அதனால மகாராஜா நல்லா யோசிச்சு பார்த்து, சரி சரி, இங்க ஒரு யானை இருக்கு, அத பாத்தியா? அது பல நாட்களா சாப்பாடு சாப்பிடுறதே இல்ல. எப்படியாவது பண்ணி அந்த யானைய சாப்பாடு சாப்பிடவே பார்க்கலாம். அட, இவ்வளவுதானா? இந்த வேலையெல்லாம் நான் ஒரு நொடியில செஞ்சு முடிச்சிருவேனே. நீங்க பாருங்க மகாராஜா, இப்பவே யானைக்கு நான் சாப்பாடு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சுரேஷ் கொஞ்சம் சாப்பாடை எடுத்துக்கிட்டு அந்த யானைக்கு பக்கத்துல போனான். யானை பல நாட்களா சாப்பிடல அப்படிங்கறதுனால ரொம்பவும் சோர்வா இருந்துச்சு. சுரேஷ் அதுக்கு பக்கத்துல போய் சாப்பாட முன்னாடி வச்சான். ஆனா யானை மட்டும் அந்த சாப்பாட தொட்டு கூட பார்க்கல. அதனால சுரேஷ் ஒரு குச்சி எடுத்து அந்த யானைய போட்டு பலமா அடிக்க ஆரம்பிச்சான். ரொம்ப நாளா சாப்பிடாம இருந்த பலவீனமா இருக்கிறதுனால வலி தாங்க முடியாம அந்த யானையும் சத்தமா கத்துச்சு. ஆனாலும் சுரேஷ் கொஞ்சம் கூட நிப்பாட்டாம அந்த யானைய போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தான். வலி தாங்க முடியாத அந்த யானை ரொம்பவும் கோவப்பட்டு சுரேஷ தாக்குறதுக்காக எழுந்திருச்சுது. உடனே சுரேஷ் பயந்து போய் அந்த யானையை விட்டு ஒதுங்கி வந்துட்டான். மறுபடியும் மகாராஜா மல்லேஷ் போய் யானைக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு சொன்னாரு. மல்லேஷ் அங்க இருக்கிறவங்களுடைய உதவியால அந்த யானைய பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு அந்த யானைக்கு சாப்பாடும் கொடுத்துட்டு திரும்ப வந்தான். உன்னால எப்படி இந்த வேலையை செய்ய முடிஞ்சது? சில நாட்களாவே நாங்க யாரு முயற்சி பண்ணாலும் அந்த யானை கொஞ்சம் கூட சாப்பிடவே இல்ல. அப்படி இருக்கும்போது ஒரு நொடியில போய் நீ எப்படி சாப்பாடு கொடுத்த? இத நீ எப்படி செஞ்ச அப்படிங்கறத கொஞ்சம் சொல்றியா? இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல மகாராஜா. தினமும் இந்த யானைய பாத்துக்கிற பாகன் சாப்பாடு கொடுத்தா மட்டும்தான் இந்த யானை சாப்பிடும். அந்த அளவுக்கு இந்த யானைக்கு அந்த பாகன் மேல பாசம் அதிகம். இப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த பாகன் இறந்து போனதுனால அவனை நினைச்சுக்கிட்டே கவலையில தான் பாவம் இந்த யானை சாப்பிடவே இல்ல. அதனாலதான் நீங்க யாரு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தாலும் கூட அந்த யானை சாப்பிடவும் இல்ல. அப்படின்னா இப்ப உன்னால எப்படி சாப்பாடு கொடுக்க முடிஞ்சுது?
மகாராஜா, விலங்குகளுக்கு நாம பாசத்தை காட்டினா அதுங்க திரும்ப நமக்கு பாசத்தை காட்டும். அதனாலதான் நான் அந்த பாகன் எப்படி பாசத்தோட அந்த யானைய கட்டிப்பிடிப்பானோ அதே மாதிரி போய் கட்டிப்பிடிச்சேன். அதனால அந்த யானை என்ன நம்புச்சு, என்ன முதலாளியா அது ஏத்துக்குச்சு. அதனாலதான் நான் கொடுத்த சாப்பாட அது சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொன்னா மல்லேஷ். அதை கேட்டு மகாராஜா ரொம்பவும் சந்தோஷப்பட்டு, ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்க மல்லேஷ். யாராலையும் செய்ய முடியாத ஒரு வேலைய நீ இன்னைக்கு செஞ்சு காட்டியிருக்க. உண்மையிலேயே நீ ரொம்ப புத்திசாலிதான். இங்க பாரு சுரேஷ், எல்லா இடத்துலயுமே உடல் பலம் மட்டும் வேலை செய்யாது. அதுக்கு கூடவே கொஞ்சம் அறிவு பலமும் இருக்கணும். உன்னுடைய நண்பனை பார், அவனுடைய அறிவு பலத்தினால எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தாலும் அதை அவன் செஞ்சு முடிக்கிறான் அப்படின்னு மகாராஜா சுரேஷ்க்கு அறிவுரை சொன்னாரு. அதை கேட்டு சுரேஷ்க்கும் கூட அவன் செஞ்சது புரிஞ்சுது. என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா, என்னுடைய உடல் பலத்தினால எதை வேணும்னாலும் செஞ்சிட முடியும் அப்படின்னு இத்தனை நாளா நான் தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அது தப்பு அப்படிங்கறது இப்ப புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு செஞ்சதை நினைச்சு தலை குனிஞ்சு நின்னா சுரேஷ். அப்ப அதை பார்த்த மகாராஜா செஞ்சது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்ட சுரேஷ்க்கும் புத்திசாலியான மல்லேஷ்க்கும் ரெண்டு பேருக்குமே அங்க வேலை போட்டு கொடுத்தாரு.